தயவு செய்து எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நண்பர்களே. இன்று நாங்கள் உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம் மிக நல்ல உயிர்கதை. எப்படி சில போதைப் பொருள் வியாபாரியை பிடிக்க வீரர்கள் செல்கிறார்கள், ஆனால் அங்கு அவர்கள் உலகத்தை சந்திக்கிறார்கள். மிகவும் தேடப்பட்ட பயங்கரவாதி மற்றும் பின்னர் ஒரு போர் தொடங்குகிறது, எப்பயாழுதும் முடிவில்லாதது. சரி, கதை தொடங்குகிறது மற்றும் கினி என்ற சிப்பாய் ஒருவரை பார்க்கிறோம். இன்று மீட்பு பணிக்கு செல்லுங்கள். அவரும் இருக்கிறார். அமெரிக்க இராணுவ தளத்தில் நிற்கிறது. சிறிது நேரம் கழித்து மேலும் மூன்று பேர் அவருடன் இணைந்தனர். டெல்டா படையாகும். அதில் சிப்பாய் சார்ஜென்ட், லார் பிஷப் மற்றும் கடைசியாக சுகர். அனைவரும் அவர்களில் மூன்று பேர் பிலிப்பைன்ஸில் உள்ள ஒரு சிறிய தீவுக்குச் செல்ல வேண்டும். ஏனெனில் அங்குள்ள சிலர் தங்களுடைய வைத்திருக்கிறார்கள் சிஐஏ ஏஜென்ட் கைதி. அறுவை சிகிச்சை நிபுணர் இதற்கு முன்பு பல முறை இதுபோன்ற பணிகளுக்குச் சென்றுள்ளார். அதனால் அவருக்கு அதிக பயம் இல்லை. ஆனால் இதனால் கினிக்கு கொஞ்சம் பயம். அவரது இரண்டாவது பணி. அவர் மிகவும் பதட்டமாக இருப்பதை பார்த்து அறுவை சிகிச்சை நிபுணர் இதை பாருங்கள் என்று கூறுகிறார். எல்லோருக்கும் நடக்கும், அதனால் பதற்றம் கொள்ள வேண்டாம். குளிர். நாங்கள் மூவரும் இதை பலமுறை செய்தோம். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் எங்களை பின்தொடர்வதுதான். உண்மையில் இவை மக்கள் பெட்ரோ என்ற நபரின் தனிப்பட்ட தீவுக்குச் செல்கிறார்கள். யார் ஒரு டான் மற்றும் அவருக்கும் அமெரிக்காவிற்கும் எந்த விசேஷமான தொடர்பும் இல்லை. ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர் அவர்களை ஏமாற்றுகிறார். பின்னர் விமானி அவர்களிடம் கூறுகிறார், அதாவது எல்லோரும் செய்ய வேண்டும் அவர்கள், ஏனெனில் உரைய ஹெலிகாப்டரை தரையிறக்க முடியவில்லை. அதனால்தான் அனைவரும் ஒவ்வொருவராக உறைந்து போகிறார்கள். சென்று கடலில் விழுகிறது. இந்த மக்கள் சிறிது நேரத்தில் கரைக்கு வருகிறார்கள். இப்போது அவர்களின் பயணம் இங்கிருந்து தொடங்குகிறது. இல்லையா என்ற கவலையில் உள்ளனர். அவர்கள் வந்த வேலையை செய்ய முடியும் இல்லையா, அல்லது இருக்கிறதா, சில குழப்பங்கள் இருக்கும். தரையிறங்கிய பிறகு அவர்கள் முதலில் அவர்களின் ஆபரேட்டர்களான கேப்டன் மற்றும் ஞாவை தொடர்பு கொள்ளவும், ஏனெனில் அவர்கள் இருவரும் அவர்கள் மீது ஒரு கண் வைத்திருத்தல். அவர் அவர்களுக்கு முன்னோக்கி செல்லும் வழியையும் சொல்லும். இதற்கிடையில் கேப்டன் அவர்களின் இலக்கு என்று அவர்களை புதுப்பிக்கிறது. இங்கிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அவர்கள் வேண்டும். சூரிய ஒளிக்கு முன் அதன் அருகில் செல்லுங்கள், ஏனெனில் அவர்கள் தாமதித்தால் அவர்கள் எழுந்திருக்கலாம். அதனால்தான் அனைத்து வீரர்களும் நடக்க ஆரம்பித்தனர். அவர்கள் வளிமண்டலத்தை குளிர்ச்சியாக வைத்திருக்க ஒருவருக்கொருவர் பேசுங்கள். ஆனால் இங்கே கினிக்கு உடல்நிலை சரியில்லை, ஏனெனில் அவர் இந்த மக்களை முதல் முறையாக சந்தித்துள்ளார். மேலும் அவர் மிக குறைந்த தரத்தில் உள்ளவர். பின்னால் நடக்கிறார். அறுவை சிகிச்சை நிபுணர் ஒருவரின் குரல் கேட்கிறது. அனைவரும் விழிப்புடன் இருப்பார்கள். இலக்கை எடுக்கிறது. ஆனால் அந்த விஷயம் அவர்களுக்கு முன்னால் வரும்போது அது உண்மையில் ஒரு காட்டுப்பன்றி. எந்த சுகர் அறுவை சிகிச்சை நிபுணரை கேலி செய்ய ஆரம்பிக்கிறது. நீங்கள் எங்கள் அனைவரையும் கொன்றுவிட்டீர்கள் என்று கூறுகிறார். இப்போது அவர்கள் இலக்கிலிருந்து சிகிமீ தொலைவில் உள்ளனர். அதனால்தான் அவர்கள் மறுபுறம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கையில் கேப்டன் நிம்மதியாக இருக்கிறார், ஏனெனில் இந்த நான்கும் செய்யும் என்று அவன் உணர்கிறான். தங்கள் வேலையை எளிதாக செய்ய. ஆனால் ஒரு இருக்கப் போகிறது சிறிது நேரத்தில் சத்தம். அனைவரும் அவர்கள் தங்கள் இலக்கை அடைகிறார்கள். பெட்ரோ என்று பாருங்கள்.
குடும்பத்துடன் வில்லாவில் மகிழ்ந்தார். சார்ஜென்ட் யாரும் திறந்த துப்பாக்கிச் சூடு நடத்த வேண்டாம் என்று அனைவருக்கும் கட்டளையிட்டார். நாங்கள் அமைதியாக அங்கிருந்து கிளம்ப வேண்டும் நம் மனிதருடன். ஆனால் நண்பர்கள், மிகவும் ஒரு நபரின் நுழைவு உள்ளது. அமெரிக்காவின் மோஸ்ட் வாண்டட் பட்டியலில் இரண்டாவது இடத்தில் உள்ளார். அவரது பெயர் ஹஷ்மி. அவருடன் மேலும் பலர் அங்கு இருந்தனர். பெட்ரோவிடமிருந்து ஆயுதங்களை சப்ளை செய்ய வாருங்கள். இப்போது தி சார்ஜென்ட் உடனடியாக அவர் அடிப்படைக்கு விஷயத்தை தெரிவிக்கிறார். மேலும் அவர்கள் அனைவரும் விழிப்புடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறார். எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம் என. நாங்கள் ஹஷ்மி மிகவும் மகிழ்ச்சியாக இல்லை என்று பார்க்க இந்த ஒப்பந்தம் அவரது தயாரிப்புகள் நல்ல தரத்தில் செய்யப்படவில்லை மற்றும் சில காலப்போக்கில் வாதம் அந்த அளவிற்கு அதிகரிக்கிறது. ஹாஷ்மி பெட்ரோவை சுடுகிறார் மற்றும் தன் ஆட்கள் அனைவரையும் கொன்றுவிடுகிறான் மற்றும் முழு தளமும் ஒரு பீதியில் செல்கிறது உள்ளது. எல்லா இடங்களிலும் குழப்பம். ஆனால் இந்த நான்கு இன்னும் அவர்களிடத்தில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இங்கே அமர்ந்திருந்த போது காயமடைந்த பெட்ரோவின் முன் ஹாஷ்மி தனது மனைவியின் தலையை வெட்டினார். பின்னர் அவரது குழந்தையுடன் அதையே செய்யும்படி கேட்கிறார். ஆனால் நான்கு வீரர்கள் இதை விரும்பவில்லை. அதனால் அவர்கள் குழந்தையின் உயிரை பறிக்க முடிவு. இப்போது சார்ஜென்ட் சுடுகிறார். இதனால் ஏ கீழே சலசலப்பு. மேலிருந்து கேப்டன் ஆளில்லா விமானம் மூலம் வான்வழித் தாக்குதலையும் நடத்துகிறது. இதை பயன்படுத்தி ஒரு செவிலியர் ஆர் குழந்தையை காப்பாற்றுகிறார். அவரை அங்கிருந்து அழைத்துச் செல்கிறார். ஆனால் அவர் ஒரு செய்தார். வான்வழித் தாக்குதல் நடத்தியது பெரிய தவறு. ஏனெனில் இதன் காரணமாக அவர்களின் தாழ்நிலையத்தில் கசிவு ஏற்படுகிறது. மேலும் இதன் காரணமாக கினி முதலில் காணப்படுகிறார். கட்டப்பட்ட அறைக்கு அருகில் மூன்று பேர் நின்று கொண்டிருந்தனர். அவர்களில் ஒருவர் மேலே ஏறுகிறார். அவரை பார்க்கிறார். ஆனால் சர்க்கரை அவர்கள் அனைவரையும் கொன்றுவிடுகிறது ஒரு துப்பாக்கி சுடும் வீரருடன். ஆனால் இதைச் செய்வதன் மூலம் அவரும் தவறு செய்ததால் அதிகமான மக்கள் அவர்களை நோக்கி வரத் தொடங்குங்கள். நேரம் அங்கே இறந்த உடல்கள் குவியல். இருதரப்பிலிருந்தும் தோட்டாக்கள் வீசப்பட்டன. இவை நான்கு பேர் அவர்களை தைரியமாக எதிர்கொள்கின்றனர். ஆனால் ஒரே நேரத்தில் புள்ளி அவை தொடர்ச்சியாக வரத் தொடங்கும் போது ஏ குள் குறுகிய காலத்தில் அவர்களின் எண்ணிக்கை இரட்டிப்பாகும், மும்மடங்கு. மற்றும் இப்போது அவர்களின் தோட்டாக்கள் இயங்குகின்றன வெளியே. அதாவது அட்டவணைகள் மாறிவிட்டன. இந்த நால்வரும் தங்கள் உயிரை காப்பாற்ற விரும்பினால் பின்னர் அவர்கள் இங்கு வர வேண்டும். நாம் பின்வாங்க வேண்டும். ஆனால் செய்வோம். அது உண்மையில் ஏதாவது பலன் தருமா? எதுவும் இல்லை. இன்னும் நிறுத்தப்பட்டது. தொடர்ந்து குண்டுகள் வீசப்படுகின்றன. சுகர் அவர்கள் அனைவரையும் ஸ்னைப்பரால் கொன்றாலும், ஆனால் இதற்கிடையில் ஒரு தோட்டா வந்து அறுவை சிகிச்சை நிபுணரை தாக்கி அவர்கள் அனைவரையும் கொன்றார். அவர்கள் மிகவும் பெறுகிறார்கள். பயந்து உடனடியாக கேப்டனிடம் தகவல் தெரிவித்தார். காரணமாக மேலே இருந்து விமான தாக்குதலை நடத்துபவர். அதற்கு சிலர் கொல்லப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் இன்னும் வருகிறார்கள்.
பிறகு சர்க்கரை வந்து அவர்களை திசை திருப்புகிறார். இங்கே கினி அறுவை சிகிச்சை நிபுணரிடம் செல்கிறார். அவரை கவனித்துக் கொள்கிறது. ஆனால் அந்த புல்லட் அவர் தலையில் அடித்தார். அதன் காரணமாக சிறிது நேரத்தில் இறந்துவிடுகிறார். கின்னி இதை தனது இரண்டு தோழர்களிடம் கூறுகிறார். சர்க்கரை இருப்பதால் அவரை விலகிச் செல்லச் சொல்லுங்கள்.
ஒரு பையனின் கையில் ராக்கெட் லாஞ்சரை பார்த்தேன். எந்த நேரத்திலும் அவர்களை நோக்கி வரலாம். ஆனால் அவரது நண்பர்கள் இதை அவனிடம் கூற தாமதமானதால் வாக்கி டாக்கியை போட்டவுடன் மனிதன் ஒரு ராக்கெட்டை ஏவுகிறது. அது நேரடியாக அவர்களுக்கு அருகில் சென்று விழுகிறது. அதன் பிறகு கீனி அவர்கள் இருவரையும் தொடர்பு கொள்கிறார். அவர் உடைந்து மற்றும் லாஞ்சரின் இடத்தை வெளிநாட்டு கேப்டனிடம் கூறுகிறார். அவனை கொல்பவன். ஆனால் இப்போது அவர் தனியாக இருக்கிறார். அதாவது அவர் என்ன நடந்ததாக அஞ்சினார். அவர் கேப்டனிடம் தனது மூன்று தோழர்கள் என்று கூறுகிறார். அவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். ஏனெனில் அவரிடம் உள்ளது அவர்களுடன் எந்த தொடர்பும் இல்லை. அதனால்தான் அவர் இப்போது காட்டை நோக்கி செல்கிறார். ஒரு குழுவை விரைவாக இங்கு அனுப்புங்கள். அவருடைய தோட்டாக்களும் முடிவுக்கு வந்துவிட்டன. கேப்டன் அவரது தைரியத்தை வைத்திருக்கும்படி அவரிடம் கேட்கிறார். அதன் பிறகு அவர் இதையும் அவனிடம் கூறுகிறான். இங்கிருந்து சிறிது தூரத்தில் மீட்பு தளம் உள்ளது. நீ அங்கு செல்ல வேண்டும். இரவோடு இரவாக அங்கிருந்து உங்களை மீட்டு விடுவோம். இப்போது கினி அவர் காட்டிய பாதையில் நடக்கத் தொடங்குகிறார். மேலே இருந்து அவர் கண்காணிக்கப்பட்டார். சிறிது தூரம் சென்ற பிறகு சில உள்ளூர்வாசிகளை சந்திக்கிறார். துப்பாக்கி சப்ளை செய்தவர்கள். அதை பார்த்து அவர் ஆச்சரியப்பட்டார். இங்குள்ள உள்ளூர் மக்களும் அவர்களைப் போலவே இருக்கிறார்கள். அவனுடைய நாய் அவனிடம் வருகிறது. அது அவனை பார்க்கிறது. ஆனால் எதுவும் பேசாமல் அங்கிருந்து திரும்பிச் செல்கிறான். அதனால் அவர் சுவாசிக்க முடியும். அவர் இரவின் இருளில் ஒரு ஓட்டுநர் அடைந்த இடத்தை அடைகிறது. கினி அவனை பார்த்ததும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் நண்பர்களே, இதற்கிடையில் தோட்டாக்கள் சுட ஆரம்பிக்கின்றன. ஏனென்றால் அவர்கள் அந்த ஹெலிகாப்டர் சத்தத்தை கேட்டிருக்கிறார்கள். சிலர் அந்த நிலைக்கும் வருகிறார்கள் மற்றும் மிகவும் கடுமையான துப்பாக்கி சூடு காரணமாக தொடங்குகிறது. அதில் ஒரு புல்லட் கீனி மற்றும் ஒன்றை தாக்கியது. மனிதன் அந்த ஹெலிகாப்டரை ஆர்பிஜி மூலம் தாக்குகிறான். ஆனால் நேரத்தில் விமானி அவர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தியதால் ஹெலிகாப்டர் திரும்பியது நிறுத்தவில்லை. அவரிடம் இருந்தது இங்கிருந்து திரும்பிச் செல்வதைத் தவிர வேறு வழியில்லை. அதனால் கினியை மீட்காமல் அங்கிருந்து சென்று விடுகிறான். இங்கே ஏழை கினி காயப்பட்ட நிலையில் மீண்டும் தனியாக. ஆனால் கேப்டன் சிலருக்குள் அவருக்கு உறுதியளிக்கிறார். அவர் ஒரு புதிய புள்ளியை கண்டுபிடிப்பார். அவரது தைரியத்தை வைத்து அவரது கண்களை வைத்திருங்கள் திறந்த அந்த நேரத்தில் அவர் ஒரு காற்றை ஏவுவார். மீண்டும் வேலை நிறுத்தம் மற்றும் அனைத்து மக்கள் அங்கு சுட்டால் கொல்லப்படும் என்பதை நாம் காணலாம். அமெரிக்க இராணுவம் ஒரு சிப்பாயை காப்பாற்ற அதன் முழு பலத்தையும் பயன்படுத்தினார். அதன் பிறகு அவர் கின்னியை வடக்கு பக்கம் செல்லும்படி கேட்கிறார். அங்கு அவருக்கு ஒரு புதிய புள்ளி உள்ளது. கினி அவரது ஆலோசனையை ஏற்றுக்கொள்கிறார் மற்றும் நடக்கத் தொடங்குகிறது. ஆனால் திடீரென்று இதனால் அவன் கால் நழுவியது ஒரு ஆற்றில் விழுகிறது. இப்போது தளத்திலிருந்து கேப்டன் உதவுகிறார். அவரை மூன்று உள்ளன என்பதை வெர்ன் உணர்கிறார். மக்கள் அவரை நோக்கி நகர்கிறார்கள். அதனால் அவர் எங்காவது ஒளிந்து கொள்ள வேண்டும். ஆனால் கின்னிக்கு மறைக்க இடமில்லை. ஏனென்றால் அவர் இப்போது ஆற்றில் இருக்கிறார். துப்பாக்கியை எடுத்து அவர்களை எதிர்கொள்ள முடிவு செய்கிறான். ஆனால் அவர் அவர்கள் மூன்று உள்ளன. அவரை பார்த்தவுடன் படப்பிடிப்பை தொடங்குபவர்கள். ஆனால் அவர் அவர்களின் ஆள் ஒருவரை கொன்றார். ஓடிப்போய் ஒரு நீர்வீழ்ச்சியில் குதிக்கிறது மற்றும் மூழ்குவது போல் நடிக்கிறார். ஆனால் உண்மையில் அவர் அந்த நீர்வீழ்ச்சியின் அடியில் இருந்தார், நீண்ட காலமாக இல்லை.
அவர் அங்கு பிடிபட்டதால் இப்போது அவர் மிகவும் காயமடைந்துள்ளார். சோர்ந்து போனதால் தான் தோல்வியை ஏற்றுக்கொண்டான். ஒரு கடைசி நபரும் கேப்டனுடனான தொடர்பை இழக்கிறார். அவர் மனச்சோர்வடைந்தார். சிறிது நேரம் கழித்து கர்னல் வந்து அவரிடம் அதைச் சொல்கிறார். அவரது கடமை முடிந்துவிட்டது. அவரது மனைவி பிரசவத்தில். இன்று அவர் சீக்கிரம் வீட்டிற்கு செல்ல வேண்டும். ஆனால் அவர் இன்னும் சில காலம் தங்கும்படி கேட்கிறார். ஏனென்றால் அவர் இருக்கிறார். கினி இன்னும் உயிருடன் இருக்கிறார் என்பது உறுதி. சொல்லப்போனால் காட்டின் நடுவில் உள்ள ஒரு வீட்டில் அவரை சிறை வைத்துள்ளனர். ஆகிவிட்டது. சிறிது நேரத்தில் தயார் செய்து பெட்ரோ அங்கு வந்து அவர்களை தன்னுடன் அழைத்துச் செல்வார். ஆனால் அவர் வருவதற்கு முன் ஒரு முகமூடி அணிந்திருந்தார். எல்லோரையும் கொல்லும் மனிதன் அங்கு வருகிறான். கீனியை அடைகிறது. உண்மையில் நண்பர்களே, அது சர்க்கரையைத் தவிர வேறு யாரும் இல்லை. ஆம், அவர் இன்னும் இருக்கிறார் உயிருடன். அவர் நான் மற்றும் இருவரும் என்று அவரிடம் கூறுகிறார். பிஷப் உயிருடன் இருந்தார். ஆனால் பின்னர் நாங்கள் இருந்தோம். பெட்ரோவின் மக்களால் பிடிக்கப்பட்டது. ஐ அங்கிருந்து ஓடிவிட்டார். ஆனால் பிஷப் இன்னும் அவர் வசம் இருக்கிறார். மேலும் அனைத்து ஆயுதங்களும் அங்கிருந்து எடுக்கப்பட்டன. அவர் அனைவரையும் அழைத்துக் கொண்டு மரணத்துடன் போராட புறப்படுகிறான். இடையில் அவர் கையில் ஒரு வாக்கி டாக்கியும் கிடைக்கிறது. அவர் உதவி கேப்டனை தொடர்பு கொண்டு அவனுடைய அனைத்தையும் அவனிடம் கூறுகிறான் திட்டம். ஆனால் இதற்கிடையில் கர்னல் அவரை இப்போது செய்ய வேண்டும் என்று பின்னால்
இருந்து கட்டளையிடுகிறார். ஏனெனில் அடிப்படைக்கு திரும்ப வேண்டும். இன்னும் பதினைந்து நிமிடங்களில் அதன் மீது வான்வழித் தாக்குதல் நடத்தப்படும். பெட்ரோவையும் அவரது கூட்டாளியையும் கொல்லும் வீடு. ஆனால் அவர்கள் இருவரும் தங்கள் துணையை இப்படி விட்டுவிட்டு திரும்ப முடியாது. எனவே இருவரும் முடிவு செய்வார்கள். எப்படியாவது அவரை விடுவிப்பார் அல்லது கர்னலை விடுவிப்பார். கேப்டனை அவரது பதவியில் இருந்து நீக்கிவிட்டு வேறொரு மதிப்பீட்டாளரை நியமிக்கவா? அவனுக்குப் போக மனமில்லை. ஆனால் அவர் வெளியேறும்போது கட்டாயப்படுத்தப்படுகிறார். வெறுங்கையுடன் திரும்ப வேண்டாம் என்று இருவரையும் கூறுகிறான். அவர்கள் உனக்காக காத்திருக்கிறேன். இப்போது கவுண்டவுன் தொடங்கிவிட்டது. அவர்கள் எந்த நேரத்திலும் ஏதாவது தாக்கப்படலாம். இருவருக்கும் நன்றாக தெரியும். அதனால்தான் நேரத்தை வீணாக்காமல் அந்த வீட்டிற்குள் நுழைந்து விடுகிறார்கள். சத்தம் போடாமல் வெளியில் அமர்ந்திருந்த டாக்டர் அவர்கள் அவரை கொல்லுங்கள். ஆனால் சர்க்கரை அறைக்குள் செல்கிறது. பெட்ரோவின் இரண்டு பேர் இருந்த இடம். கால்பந்து போட்டியை பார்க்கிறேன். அவர் அவர்களில் ஒருவரின் கழுத்தை அறுத்தார். ஆனால் மற்றவர் வந்தார். அதை பற்றி தெரியும். அப்போது அங்கு ஏ இருவருக்கும் இடையே கடுமையான சண்டை. இது நிகழும்போது சர்க்கரையின் அவர் கையில் துப்பாக்கி கிடைத்தது. நல்ல அதிர்ஷ்டம். அதன் மூலம் அவனை சுடுகிறான். இப்போது இருவரும் அவனை கொன்றுவிட்டு வெளியே போகப் போகிறார்கள். ஒரு பெண் அங்கு வந்து அவர்களை சூட விரும்புகிறாள். செய்ய தப்பிக்க அவர்கள் ஒரு அட்டவணையை பயன்படுத்துகிறார்கள். அவனை வீழ்த்தி. ஆனால் இப்போது ஏதோ போய்விட்டது என்பது அனைவருக்கும் தெரியும் தவறு. அதனால் அனைத்து பெட்ரோக்கள் ஆண்கள் எச்சரிக்கையாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இருவரும் அவர்களின் தலையில் ஒரு கவசத்தையும் போட்டார்கள். தன்னை கட்டிக்கொண்டு வெளியே வந்திருந்தான். அவர்கள் அனைவரையும் குருட்டு முட்டாள்களாக நடத்த ஆரம்பித்தார்.
இதற்கிடையில் அவர் தனது நண்பரை அனைத்து அறைகளிலும் தேடினார். சிறிது நேரம் கழித்து ஒரு குண்டு அவர்கள் மீது வந்து விழுகிறது. அதன் காரணமாக இருவரும் மயக்கமடைந்து இப்போது இந்த இருவரும் இருக்கிறார்கள். கைப்பற்றப்பட்டது. அவர்கள் கண்களை திறக்கும்போது அவர்கள் அவர்களது நண்பர் பிஷப் ஒரு பதுங்கு குழியிலிருந்தனர் கூட இருந்தது. ஆனால் மிகவும் மோசமான நிலையில் இவை மக்கள் அவரை நிறைய அடித்திருக்கிறார்கள். இப்போது அவர்கள் இருவருடனும் ஒரே காரியத்தை செய்யப் போகிறார்கள். ஆனால் சுகர் இருக்கிறது என்று எல்லோரிடமும் கத்துகிறார். இன்னும் சில நிமிடங்களில் வான்வழி தாக்குதல், நாம் அனைவரும் கொல்லப்படப் போகிறோம், எங்களை விட்டு விலகுவது நல்லது. ஆனால் யாரும் அவரை நம்பவில்லை. அவர்கள் அவரை நிறைய அடித்தனர். புரோட்டோ கண்டுபிடிக்கும் போது அது மாறிவிடும் என்று அவர் காவலில் மூன்று அமெரிக்க வீரர்கள் உள்ளனர். அத்தகைய வாய்ப்பை அவர் கையால் விட முடியாது. லைவ் ரெக்கார்டிங்கில் அவர்கள் மூவரையும் கொல்ல திட்டம் தீட்டுகிறார். அவர் முதலில் தனது தோழர்களுக்கு முன்னால் சர்க்கரையை அழைக்கிறார். அவர் தளிர்கள் மற்றும் பிறகு கூட கேமராவின் முன் இந்த விஷயத்தை பார்த்து அவர் செய்கிறார். அவரது உடையில் கழிப்பறை மற்றும் அவர் சேர்ந்து சில நாட்களே ஆகின்றன. அவர் இந்த நாட்களில் இறக்க விரும்பவில்லை. ஆனால் எங்கே புரோட்டோ நிறுத்தப் போகிறது? நாங்கள் அடிவாரத்தில் பார்க்கிறோம். தி புதிய கதை சொல்பவர் அந்த இடத்தில் விமானத்திற்கு ஆயங்களை கொடுக்கிறது. புரோட்டோவின் வீடு, அதாவது எல்லாம் இன்னும் சிறிது நேரத்தில் முடிவடையும். தொடர்ந்து பாருங்கள். இப்போது ஹஷிமாவும் நீங்களும் கினியை வெளியேற்றிவிட்டீர்கள். ஆனால் அவர் அவரை கொல்லும் முன் அவர் அவனிடம் இருந்து அவனது இராணுவத்தை பற்றிய சில தகவல்களை பெற விரும்புகிறான். மக்கள் மற்றும் என்ன இந்த தீவில் அவர்கள் திட்டமிடுகிறார்கள். ஆனால் அவர் அவ்வாறு செய்யவில்லை. எதையும் சொல்லுங்கள். அதன் காரணமாக அவர் அவரை கடுமையாக அடித்தார். அவரை தண்ணீரில் மூழ்கடிக்கிறார். இதன் காரணமாக கீனி மூச்சு திணறத் தொடங்குகிறார். மறுபுறம் இருந்த கேப்டனை பார்க்கிறோம். மளிகை கடையில் வசதியாக ஷாப்பிங் அவரது மனைவிக்கு. மறுபுறம் தி விமானம் தனது ஏவுகணையை ஏவுகிறது. இது நேரடியாக வீட்டின் மீது விழுகிறது. ஆனால் இங்கே கினியின் அதிர்ஷ்டம் நன்றாக இருக்கிறது. அவர் தண்ணீருக்கு அடியில் இருந்தார். அதனால்தான் அவர் காப்பாற்றப்படுகிறார். ஆனால் ஐந்து நிமிடங்களுக்குப் பிறகு காற்று இருக்கும். மீண்டும் வேலை நிறுத்தம் மற்றும் அதற்கு முன் அது மிகவும் ஆபத்தானதாக இருக்கும். அவர் செய்ய வேண்டும் இங்கிருந்து போ. அதனால்தான் அவன் முதலில் தண்ணீரிலிருந்து வெளியே வந்து கத்தியை எடுக்கிறான் மற்றும் அவரது தோழர்களை தேடத் தொடங்குகிறார். சிறிது நேரம் கழித்து அவர் இவர்களால் மோசமாக தாக்கப்பட்ட சிஏ ஏஜெண்டையும் கண்டுபிடிக்கிறார். அவர் அவரை வெளியே அழைத்துச் செல்கிறார். ஆனால் உள்ளே இதற்கிடையில் ஹாஷிம் அங்கு வருகிறார். ஆனால் அவர் இருக்கிறார் பாதிப்பில்லாமல். கினி இதை பயன்படுத்திக் கொள்கிறார். அவன் மேல் உள்ள கோபத்தையெல்லாம் வெளிப்படுத்துகிறான் மற்றும் அவரது மார்பின் வழியாக வாளை வைத்து அவன் இறக்கிறான். அதன் பிறகு அவர் உடனடியாக சென்று பிஷோப்பையும் காப்பாற்றுகிறார். ஆனால் அவர் மிகவும் அவர் நடக்க முடியாத நிலையில் மோசமான நிலையில் இருந்தார். ஆனால் கினி அங்கு கிடக்கும் ஒரு செயற்கைக்கோள் தொலைபேசியிலிருந்து தனது தளத்தை அழைக்கிறது. இது மிகவும் கடினம், ஏனெனில் அங்கு நெட்வொர்க் இல்லை. ஆனால் அவனது முயற்சிகள் அனைத்தும் வீணாகின்றன, ஏனெனில் அடிப்படை மக்கள். ஒரு அதிகாரி போட்டியை பார்ப்பதில் மும்முரமாக இருந்தார். அவரது அழைப்பை எடுக்கிறார். ஆனால் போட்டியை பாதியிலேயே கேட்டுவிட்டு அழைப்பை துண்டித்து விட்டார்.
போட்டியை பாருங்கள். அதனால்தான் இப்போது கினி கேப்டனின் தொலைபேசியை அழைத்தார். ஆனால்
தெரியாத எண்ணை பார்த்து அவரும் அழைப்பை எடுக்கவில்லை. அதனால்தான் அழைக்கிறார் அவருக்கு. அவர் ஒரு குரல் செய்தியை விட்டுவிட்டு கூறுகிறார், நாம் இன்னும் உயிருடன் இருக்கிறோம் என்று அடுத்த வேலை நிறுத்தத்தை விரைவில் நிறுத்துங்கள். இல்லையெனில் அனைவரும் நாங்கள் மூவர் கொல்லப்படுவோம். கேப்டன் இந்த குரலை கேட்டதும் உடனே அங்கிருந்து வெளியே வந்தான். மேலும் ஒன்றரை மட்டுமே என்று அவனுக்கு தெரியும் நிமிடங்கள். அதனால்தான் அவர் உடனடியாக தளத்தை அழைக்கிறார். யாரும் அவரது அழைப்பை எடுக்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் இன்னும் போட்டியை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களது கூட்டாளியின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டது. அவர்களும் விளையாட வேண்டியிருந்தது போட்டி. மறுபுறம் அந்த மூன்று வீரர்கள் எப்படியோ நொண்டி பதுங்கு குழிக்கு. அவர்கள் விமானத்திற்கு வெளியே ஒரு மலையில் நிறுத்துங்கள். ஆனால் இப்போது இரண்டாவது போர் ஏவுகணைக்கு தயாராக உள்ளது. சிறிது நேரத்தில் கேப்டன் கட்டுப்பாட்டு அறையை அடைகிறார் மற்றும் விமானியை சேர்க்கும்படி கட்டளையிடுகிறார் பணி. அதனால் என்று மூன்று பேரும் நிம்மதி பெருமூச்சு விடுகிறார். மேலும் கடைசி நேரத்தில் விமானி ஏவுகணையை ஏவவில்லை. அவர் கதை சொல்லியை பெரிதாக்கச் சொல்கிறார். அவர்கள் மூன்று பேரும் இன்னும் அங்கே இருப்பதை பாருங்கள். கதை சொல்பவர் ஆச்சரியப்படுகிறார். உடனடியாக மீட்பு ஹெலிகாப்டர் அங்கு அனுப்பப்பட்டது. ஆனால் இப்போது கேப்டன் கோபத்தில் நிரம்பியிருக்கிறார். கர்னலுக்காக அவர் வாழ்க்கை அறைக்குச் செல்கிறார். அங்கு அனைவரும் போட்டியை பார்த்து கொண்டிருந்தனர். அவர் உங்களை விட அவர்களை அதிகம் துஷ்பிரயோகம் செய்கிறார். தோழர்களே, இங்கே போட்டியை ரசிக்கிறார்கள். நமது இராணுவ வீரர்கள் மூவர் உயிருக்கு போராடிக் கொண்டிருக்கிறார்கள். ஆம், நான் அவருடைய செய்தியை சரியான நேரத்தில் பார்த்தேன். மற்றபடி அனைத்து உங்களால் இன்று மூன்று பேர் கொல்லப்பட்டிருப்பார்கள் என்று அவர்கள் கூறுகிறார்கள். தகவல் தொடர்புகளை பராமரிப்பது எங்கள் வேலை. அதே தவறை நீயும் செய்தாய். நீ மறந்துவிட்டாயா நமது முன்னுரிமை என்ன? வாழ்வுக்கும் சாவுக்கும் இடையில் போராடும் மக்கள். அது அவர்களை காப்பாற்றுவது நமது பொறுப்பு. இதைச் சொன்ன பிறகு அவர் கோபத்தில் டிவியை உடைத்தார். இரண்டாவது காட்சியில் அவர்கள் மூவரும் இருப்பதை காண்கிறோமுடன் மீட்கப்பட்டது கதை. இதோடு முடிகிறது. முழு கதையையும் நமக்கு காட்டுகிறது. ஒரு இராணுவ வீரரின் போராட்டக் கதை உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது? அவரது வாழ்க்கை எவ்வளவு கடினமானது என்பதை கண்டுபிடிக்க செய் கீழே கருத்து தெரிவிப்பதன் மூலம் எங்களிடம் கூறுங்கள்.